ஓம் சாந்தி. நாம் அளவு கடந்த குஷியில் இருக்கும் ஆத்மா. நாம் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா. நாம் ஜீவன் முக்தி நிலையை அடையக்கூடிய ஆத்மா. நாம் சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்தும் விலகி சகோதரர் சகோதரர் என்று உணர்ந்திருக்கின்றோம். ஆகவே நம்முடைய பார்வை தூய்மையாகி விடுகின்றது. ஆத்மா தூய பார்வை உடையதாக ஆகும் பொழுதுதான் கர்மாதீத் நிலை ஏற்படுகின்றது. நம்முடைய நடத்தையின் பதிவேட்டை நாம் வைக்கின்றோம். அதில் தினசரியின் கணக்கை குறிப்பிடுகின்றோம். பதிவேடு வைப்பதால் நம்முடைய குறைகள் பற்றி தெரிய வருகின்றது. பின்னர் சுலபமாகவே அவற்றை நீக்கிவிடுகின்றோம். நாம் குறைகளை நீக்கி நீக்கி ஒரு தந்தையை தவிர வேறு எதுவுமே நினைவிற்கு வராத அப்பேற்பட்ட நிலையை நாம் அடைகின்றோம். எந்த ஒரு பொருள் மீதும் பற்று இல்லாமல் இருக்கின்றோம். உள்ளுக்குள் எதையும் கேட்பதற்கான விருப்பமும் இல்லாமல் இருக்கின்றோம். ஒன்று மனித புத்தி, மற்றொன்று ஈஸ்வரிய புத்தி. பிறகு தெய்வீக புத்தியாக ஆகிவிடுகின்றது.
இப்போது தந்தை நம்மை குற்றப்பார்வையிலிருந்து மாற்றி தூய பார்வை உடையவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். தூய பார்வை என்பதன் பொருள் யாருடைய புத்தியிலும் வர முடியாது. இந்த சரீரத்தை தந்தையின் நினைவிலிருந்துதான் நாம் விட வேண்டும். நம்முடைய குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாகும். ஆத்மாவாகிய நாம் சரீரமின்றி வந்தோம். இப்பொழுது அசரீரியாகி செல்ல வேண்டும். கடைசி நேரத்தில் ஒரு தந்தையை தவிர வேறு எதுவும் நினைவிற்கு வரக்கூடாது. இதுதான் உயர்ந்த குறிக்கோளாகும். நாம் எந்த அளவு சதோப்பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்கின்றோமோ அந்த அளவிற்கு அளவு கடந்த குஷியானது நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்துமதி சோகதி என்று கூறப்படுகின்றது. தந்தை இருப்பதே துக்கத்தை நீக்கி சுகத்தை அளிப்பதற்காக. ஆதலால் நாம் அனைவருக்கும் துக்கத்தை கொடுக்காமல் சுகத்திற்கான வழியை கூறுகின்றோம். இது புருஷோத்தம சங்கமயுகமாகும். இப்பொழுது நாம் சதோப்பிரதானமாக ஆவதற்காக முயற்சி செய்கின்றோம். பிராமணர்களாகிய நாம் தான் தூய பார்வை உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
நாம் இங்கு வந்திருப்பதே நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக. நாம் தேவி தேவதை சொர்க்கத்தின் அதிபதி ஆவதற்காக தூய பார்வை உடையவர்களாக நாம் ஆகின்றோம். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தோம் என்றால் 100% ஆத்ம உணர்வுடையவராக ஆகின்றோம். நாம் சுப்ரீம் பேட்டரியிடமிருந்து சக்தி அடைகின்றோம். எல்லையில்லாத தந்தை எல்லையில்லாத சுகத்தின் ஆஸ்தியை அளிக்கின்றார். நாம் நம்மை ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினர் என்று உணர்ந்திருக்கின்றோம். நாம் புத்திசாலித்தனத்தை விட்டு உண்மையான உள்ளத்தின் மூலமாக தந்தையை உணர்வதினால் நம்மை மாற்றம் செய்து பாவத்திலிருந்து விடுபட்டவர்களாக ஆகின்றோம். சரீரத்தில் சிறிதளவு கூட பற்று இல்லாத அப்பேற்பட்ட யோகியாக நாம் ஆகின்றோம். எந்த ஒரு சீச்சி பொருளின் மீதும் பற்று இல்லாமல் இருக்கின்றோம். நம்முடைய மனநிலை அதுபோல விடுபட்டதாக இருக்கின்றது. மேலும் நாம் அளவு கடந்த குஷியில் இருக்கின்றோம். காலன் தலைமீது நிற்கின்றான். எனவே சுப காரியத்தில் தாமதம் செய்யாமல் இருக்கின்றோம். நாளை நாளை என்று ஒத்தி போடாமலும் இருக்கின்றோம்.
புத்திசாலியான தந்தையிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா நாம். வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அடையக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.